ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் சித்தி வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து கிடா வெட்டு. எங்கள் சித்தி வந்து அந்த சாமிக்கு வந்து உருண்டைப்பாறை முனியாண்டியப்பன் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து கிடா வெட்டு. எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க வந்து எட்டு பேர். எல்லாருமே வந்து ஆட்டோவில் வந்திருந்தோம். இது வந்து என் தங்கச்சி பொண்ணு, ரொம்ப சேட்டை. இப்போ தான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. சேட்டைனா சேட்டை, அங்கே பாருங்கள் எப்படி சேட்டை பண்ணுதுன்னு. அதுக்கப்புறம் வந்து என் பொண்ணு வந்து பிறந்து நாலு மாதம் தான் ஆகுது. எங்கள் அக்கா வந்து தூக்குனோடனையும் எங்கள் தங்கச்சி பொண்ணுக்கு ஒரே பொசசிவ்னஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் என் தம்பி ஆடு வெட்டிட்டு க கறியை பூரா வெட்டிக்கிட்டு இருந்தான். இது சித்தப்பா, எங்கள் சித்தப்பாவோட பேத்தி, எங்கள் அண்ணனும் என் ஹஸ்பண்டும் வந்து பால் பாக்கெட்டும் கிளாஸ் வாங்கிட்டு வர போயிருந்தாங்க தண்ணி குடிக்கிறதுக்கு. நாங்கள் வந்து ஆள் சொல்லியிருந்தோம் சமைக்கிறதுக்கு. அப்புறம் சமையல் வந்து ரெடி ஆனோடனே சாமிக்கு வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பூஜை பண்ணிவிட்டு ப பரிமா எல்லாமே சாமிக்கு வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லாருமே பூஜை பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் நானும் எங்கள் அம்மாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம், வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். எங்கள் அம்மாவோட யூடியூப் சேனலுக்கும் என்னோடய யூடியூப் சேனலுக்கும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டோன்னே சாதம், அதுக்கப்புறம் வந்து சா குழம்பு வச்சுருந்தாங்க, கறி குழம்பு, அப்புறம் கூட்டு வச்சுருந்தாங்க. ரசம் சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே செம்மையாக சமைச்சிருந்தாங்க. அடுத்தடுத்து ஃபங்க்ஷனுக்கு நான் அவங்கள தான் கூப்பிட்ணுன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு நாலு மணி ஆயிடுச்சு. காலைல ஒம்பது மணிக்கு வந்தோம், சாயங்காலம் நாலு மணி ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு. பூரா வெயில் காலம்னால வெக்கையாக இருந்துச்சு. சின்ன பிள்ளைகளை வச்சுருந்தோமா, அழுதுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் ஒவ்வொரு ஆட்டோவிலே கிளம்பிட்டோம். எங்கள் சித்தப்பாங்க எல்லாருமே ஆட்டோ ஓட்டுறாங்க, எங்கள் அண்ணனும் ஆட்டோ ஓட்டுறான். எங்கள் சித்திமா ரெண்டு பேர் வரலையா, அவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே எடுத்துகிட்டு ஆட்டோவில் கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. மொதல் ஆட்டோ வந்து கிளம்புற கிளம்பிருச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது ஆட்டோ கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து என்னை க வம்பிழுத்துக்கிட்டே கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து எங்கள் அண்ணன் இப்போ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தான் ஆட்டோ.
Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.